மௌலவி, என் பேர் யூசுஃப், என் பேர் யூசுஃப். நான் 2 வருஷமா இஸ்லாத்துக்குள்ள இருக்கிறேன். நான் உங்களோட பயானம் கேட்டிருக்கிறேன். நான் நல்ல இவ்வளோக்கு என் உம்மா வாப்பாக்கு நான் இஸ்லாத்துக்கு வந்தது தெரியாது. நான் பேசி போன மாசம் என் சகோதரி சிஸ்டரும் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா. ஃபஜ்ர் தொழுறதுக்கு கஷ்டப்படுறேன், ஜும்மாக்கு வாரத்துக்கு கஷ்டப்படுறேன். அதுக்கு போற ஒரு மாசம் 2 மாசத்துக்கு போற கால் பண்ணி சொல்றாங்க, எங்களோட உம்மா வாப்பா என்னை வீட்டால விரட்டிட்டாங்கன்னு சொல்லி. இப்ப யோசிங்க, முஸ்லிம்கள் என்ற ரீதியில நாங்க என்ன செய்யணும்? இப்ப எப்படி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவங்களோட உம்மா வாப்பா வீட்டால விரட்டினாங்களோ, அதான் நான் சொல்றேன், 1400 வருடங்களுக்கு முன்னால என்ன பிரச்சனை இருந்துச்சோ அதே பிரச்சனை இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த காலத்துல முஸ்லிம் கம்யூனிட்டி அதை பத்தி யோசிச்சாங்க. விடுபட்ட ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்குது. நாங்க அதை பத்தி இக்னோர் பண்ணிட்டோம், கணக்கில்லாம இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முஸ்அப் இப்னு உமைர் அவர் உடுத்த ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் வந்து 700 800 திர்ஹம், துபாய் திர்ஹம் அல்ல, அந்த காலத்துல தங்க காசு திர்ஹம். 700 800 எப்படி ட்ரெஸ்ஸா இருக்கும், எப்படி லக்ஸரி வாழ்க்கையா இருக்கும். வந்தது நபி அவங்ககிட்ட 2 புடவை துண்டை கட்டி கொண்டு, ஏன் உம்மா பாப்பா ட்ரெஸ்ஸையும் கழட்டிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 20 சொச்சம் வயது நபி அவங்க மதீனாக்கு அனுப்புறாங்க. நான் ஹிஜ்ரத் செஞ்சு வாரத்துக்கு முன்னால கிரவுண்ட் ஒர்க்கை செய்யுங்க. அங்க போறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களை, கிரவுண்ட் ஒர்க்கை மட்டும் இல்ல செஞ்சார், கம்யூனிட்டியை உருவாக்கினார். உஹதுடைய யுத்தத்துல ஷஹீதாகிறார். நபி அவங்க பாக்குறாங்க, அப்படியே லக்ஸரியா வாழ்ந்த பொடியன் தலைய மறைச்சா கஃனால கால் வெளிய, காலை மறைச்சா தலை வெளிய, கடைசிக்கு இலக்கொலைகளை போட்டு மறைச்சிட்டான். நபி அவங்க அந்த ஜனாசாவை பார்த்து சொன்னாங்க, வலக்கத் ரஅய்து முஸ்அபன் ஹாதா பிமக்கத வமா பிமக்கத ஃபதன அன்அமு இந்த அபவைஹி மின்ஹு. நான் இந்த முஸ்அப மக்களை கண்டிருக்கிறேன். I have never seen a youngster who lived a luxury life under their parents than Mus'ab ibn Umair.
Hardofftrading.
Mus'ab ibn உமைரை விட லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்த ஒரு வாலிபனை நான் கண்டதே இல்லை. அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி எல்லாமே தியாகம் செஞ்சிட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அப்படி எத்தனையோ வாலிபர்கள் வாராங்க, எங்களை கிட்ட வாராங்க எத்தனையோ பேர். அவங்களுக்கு நாங்க உதவி செய்யணுமா இல்லையா? சாதிபுன் அபி வக்காஸ் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் உம்மா ஸ்ட்ரைக் பண்ணிட்ட. எல்லாத்துக்கும் சாதிபுன் அபி வக்காஸ தெரியும், அவருக்கு நடந்த சம்பவம் தெரியுமா? வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் உம்மா சொல்லிட்டா நீ இஸ்லாத்தை உட இல்லாட்டி நான் தின்னவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன், பசியில மௌத்தாகுவேன். வல்லாஹ், அந்த நிலைமைகள் நடந்து கொண்டிருக்குது எங்க நாட்டில்.
எப்படி கொஞ்சம் பெத்தட்டிக் சிச்சுவேஷனாக இருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு தாங்கல யா ரசூலுல்லாஹ், என் உம்மாக்கு துஆ கேளுங்க, என் உம்மா உங்களுக்கு ஏசுறாங்க யா ரசூலல்லாஹ், என் உம்மா எனக்கு உங்களுக்கு ஏசுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இந்த நேரத்துல இவங்களுக்கு நாங்க ஆறுதல் சொல்றது, நாங்க உங்களோட இருக்கிறோம் என்று சொல்றது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது. சஹாபாக்கள் சிலர்கள் வந்தாங்க. சல்மான் ஃபாரிசி பெர்ஷியால இருந்து வந்தாங்க, ஷுஹைப் ரூமி அவர் ரோம்ல இருந்து வந்தார், பிலால் ஹபஷி அபிசீனியால இருந்து வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கவனிச்சாங்க, எப்படி கவனிச்சாங்க? நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம் வாரவங்களுக்கு? சல்மான் ஃபாரிசி வந்த நேரத்துல பெர்சியா, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பொதுவாகவே ஆண்கள் பெண்களை மனைவிய வீட்டுக்குள்ள எடுப்பாங்க, அப்படித்தானே பொதுவாக. ஆனா சல்மான் ஃபாரிசியுடைய ஹிஸ்டரிய பாருங்க, அவருக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை. அவர் பெர்ஷியன், அவர் கல்யாணம் முடிச்சு மனைவிட வீட்டுல தான் இருக்கிறார். முஸ்லிம்கள் எடுத்தாங்க வீட்டுக்குள்ள, வாங்க வாங்க, பிரச்சனையே இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மனைவிட வீட்டுக்கு போனாங்க, என்ன இவருக்கு வீடு இல்லை. சஹாபாக்கள்ல யாரெல்லாம் வந்தாங்களோ ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்பட ஏனைய சஹாபாக்கள் அவங்கள அனுசரிச்சாங்க, அவங்களோட தேவைகளை பூர்த்தியாக்கினாங்க, அதை ஐடென்டிஃபை பண்ணினாங்க, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குதோ அதுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சிலர்கள் இன்னும் இருக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்றா யார்? எவ்வளவு முக்கியமான சஹாபி. அவர் இஸ்லாத்துக்கு வாரார் ஃபதஹ் மக்காவுடைய நேரத்துல. முஆவியா பின் அபி சுஃபியான் அவர் சொல்றார், உண்மைக்குமே நான் இன்றைக்கு இல்ல இஸ்லாத்துக்கு வந்தேன், நான் இஸ்லாத்துக்கு வந்து எத்தனையோ வருஷம் என்ற இஸ்லாத்தை எனக்கு சொல்ல இல்லாம இருந்துச்சு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே இஸ்லாத்துக்கு வாரவங்களுக்கு ஒன்றிருக்குது, அவங்களோட ஃபேமிலியால பெரிய பிரஷர் ஒன்று உண்டாகும், அது பெரிய ஒரு சிரமம் தான். இந்த நேரத்தில் அவங்களுக்கு அனுசரிக்கிறது, அவங்களோட தேவையை பூர்த்தியாக்குறது. சிலர்கள் வருவாங்க, அவங்களுக்கு மெரிட்டல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், கல்யாணம் முடிக்கிறதுக்கு யாரும் இல்லை.